கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் இப்போ ஒரு வசனத்தை பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 3:5-6. இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம், அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லுகிறான். பேதுரு சொல்லுகிறான், அப்போஸ்தலனாகிய பவுல் அல்ல, பேதுரு சொல்லுகிறான், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட. ஆனால் அவன் அந்த எதிர்பார்க்கிற மனுஷனுக்கு ஆகாரம் தேவை இருக்கிறது, உடை தேவை இருக்கிறது, பொன் தேவை இருக்கிறது, இன்னும் அநேக காரியங்கள் தேவையாக இருக்கிறது. காரணம், அன்றாட தேவை. ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கைக்கு தேவையானவைகளை நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்திலே எதிர்பார்க்கிறோம். மாதம் முழுதும் வேலை செய்வோம், சம்பளத்தை எதிர்நோக்கி கொண்டு இருப்போம். சம்பளம் கிடைக்கவில்லை என்றால் மனதிலே கவலை வந்துவிடும், வேதனை வந்துவிடும். வாடகை எப்படி கொடுக்க முடியும், வீட்டு சாமான்களை எப்படி நிரப்ப முடியும்? காரணம், நம் ஒவ்வொருவரும் ஒவ்வொருடைய எண்ணங்கள், ஒவ்வொரு சிந்தனைகள் ஒவ்வொரு விதமாக இருந்து கொண்டு இருக்கிறது. சிலருக்கு நேரம் போக வேண்டும் என்று கார்டனுக்கு அந்த 5 மணி ஆனதும் நம்ம என்ன செய்வோம், ஓடி போவோம். அங்கே கார்டனுக்கு போகல அப்படின்னா மனசில் ஒரு கஷ்டம் இருக்கும். சாராயம் குடிக்கிறவங்களுக்கு அந்த நேரம் ஆனதும் சாராயம் குடிக்க போயிடணும், இல்லை அப்படின்னா மனசுல கஷ்டம் வந்துடும். இதே போலதான் இந்த சகோதரன் என்ன செய்கிறான், அந்த பேதுருவையும் யோவானை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறான். இவர்களிடத்தில் நான் ஏதாவது என்ன செய்வேன், இந்த நாட்களில் நான் பெற்றுக்கொள்வேன். எனக்கு ஆகாரமாக தேவை இருக்கலாம், உடை தேவையா இருக்கலாம், பொன் தேவையா இருக்கலாம், வெள்ளி தேவையா இருக்கலாம், நான் ஏதாகிலும் பெற்றுக்கொள்வேன் என்று அவன் இவர்களை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறான். அந்த இடத்துல அவர்கள் சொல்லுகிறது, நீ தேடுகிறது, நீ எதிர்பார்க்கிற காரியங்கள் எங்களிடத்துல இல்லவே இல்லப்பா, நீ கேட்கிற காரியங்கள் எங்களிடத்துல இல்லை, அது நான் உனக்கு தரவே முடியாது. காரணம், அது எங்களிடத்துல இல்லவே இல்லை. நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நிறைய தேவை இருக்கும். அவைகளையெல்லாம் நம்ம வாங்கி ஏற்கனவே வைத்திருப்போம். மீண்டுமாக நாம் அந்த பொருட்களை வாங்கி கொண்டு வருவோமானால் அது பிரயோஜனமற்றதாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்தில் நாம் பார்க்கிறோம், மத்தேயு 10:8, 9, 10 நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், வியாதி உள்ளவர்களை சுத்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள், இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். உங்கள் கை கச்சைகளில் பொன்னையாவது வெள்ளியையாவது செம்பையாவது வழிக்கு பையையாவது 2 அங்கிகளையாவது பாத ரட்சிகளையாவது தடியையாவது தேடி வைக்க வேண்டாம். வேலையாள் தன் ஆகாரத்துக்கு பாத்திரனாய் இருக்கிறான். இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை அனுப்பும்போது என்ன சொல்லியிருக்கிறார்? நீங்கள் கைகளிலே பொன்னையும் வெள்ளியும் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஆனால் அங்கே நாம் பார்க்கிறோம், அந்த சகோதரன் இவரிடத்திலே நான் எதையாவது எதிர்பார்க்கிறேன். அப்படியானால் பேதுரு சொல்கிறான், பொன்னும் இல்லை வெள்ளியும் இல்லை. அப்போ அப்படியானால் அந்த சகோதரன் எதிர்பார்த்தது ஒரு பொன்னாக இருக்கலாம், ஒரு வெள்ளியாக இருக்கலாம். அதனால் தான் பேதுரு சொல்கிறான், என்னிடத்திலே பொன்னும் இல்லை வெள்ளியும் இல்லை அப்பா, ஆனால் என்னிடத்தில் உள்ளதை நான் உனக்கு தருகிறேன். எங்கள் பிதா எங்களை அனுப்பும் போது என்ன சொல்லி அனுப்பினார்? வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகள், தீராத வியாதி இருக்குதுப்பா, எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் விதமான வியாதிகளிலே இந்த நாட்களிலே படுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு விடுதலை இல்லை, அவர்களுக்கு சுகம் இல்லை, அவர்களுக்கு ஆரோக்கியம் இல்லை. இதை விட இன்னொரு வேதனையான விஷயம் என்னால் தீராத வியாதி குஷ்டரோகம். ஆனால் இந்த நாட்களில் நாம் பார்க்கிறோம், தீராத வியாதி எத்தனையோ இருக்கிறது. Cancer, sugar, high BP, low BP, மலட்டுத்தன்மை, பக்கவாதம், இன்னும் எத்தனையோ தீராத வியாதிகள் இருக்குது. இன்னும் தீராத வியாதிகள் என்று இன்னும் எத்தனையோ வியாதிகள் இருந்து கொண்டு இருக்கிறது. அவைகளை சுத்தமாக்கும்படியாக தேவன் எங்களை என்ன செய்திருக்கிறார்? ஆசீர்வதித்து அனுப்பியிருக்கிறார். எங்களிடத்துல ஒரு மாசத்துக்கு தேவையான அரிசி பருப்பு இல்லை, ஒரு மாசம் ஒரு வருஷத்துக்கு தேவையான உணவு பண்டலங்கள் எங்களிடத்துல இல்லை, ஒரு வருஷத்துக்கு தேவையான துணிமணிகள் இல்லை, ஒரு வருஷத்துக்கு தேவையான பொண்ணும் இல்லை, வெள்ளியும் இல்லையப்பா. ஆனால் அவர் எங்களிடம் என்ன சொல்லியிருக்கிறாரு? நீங்கள் இலவசமாய் பெற்றீர்கள், வியாதியஸ்தர்களை சுத்தமாக்குங்கள், குஷ்டரோகங்களை சுத்தம் பண்ணுங்கள். ஹல்லேலூயா. தேவன் சொல்லி இருக்கிறார், நான் உங்களை என்ன செய்திருக்கிறேன்? அபிஷேகத்தால் நிரப்பி அனுப்பியிருக்கிறேன். வெள்ளியோ பொண்ணோ நீங்க எடுத்துட்டு போக வேண்டாம், இரண்டு அங்கிகளை எடுத்துட்டு போக வேண்டாம், பாத ரட்சிகளை எடுத்துட்டு போக வேண்டாம். வேலையாள் தன் வேலைக்கு பாத்திரவானா இருக்கிறான். அதனால் நீங்க கவலைப்படாதங்க, அதனால நீங்க வேதனைப்படாதங்க. நான் உங்களுக்கு தேவைகளை அறிந்திருக்கிறேன். அதனால நீங்க என்ன செய்யுங்க? என்னுடைய வார்த்தைகளை கொண்டு செல்லுங்கள். நீங்கள் என்னுடைய வார்த்தைகளை கொண்டு செல்லுங்கள். அதனால் தான் பேதுரு சொல்லுகிறான் அந்த இடத்துல, ஏன்டா உன் வெள்ளியும் இல்லப்பா, பொண்ணும் இல்லை, நீ எதிர்பார்க்கிற காரியங்கள் எதுவுமே என்கிட்ட இல்லை. காரணம், எங்கள் பிதாவாகிய தேவன் எங்களை அபிஷேகத்தால் அனுப்பி இருக்கிறார். அபிஷேகித்து எங்களை இந்த இடத்திலே அனுப்பி இருக்கிறார். அந்த அபிஷேகத்தில் உள்ளவைகளை நான் உனக்கு தருகிறேன். அந்த அபிஷேகம் எப்படிப்பட்ட அபிஷேகமா இருக்கிறது? வியாதியஸ்தரை குணமாக்கும்படி, தீராத குஷ்டரோகங்களை சுத்தமாக்கும்படி, மரித்தோரை எழுப்பும்படியாக. அநேகருடைய வாழ்க்கையிலே மரணம் ஒரு பாதாள சிறை போல் இருந்து கொண்டு இருக்கிறது. அது அவர்கள் ஒவ்வொருவர் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இந்த வியாதியில் இருந்து எனக்கு எப்போது விடுதலை கிடைக்கும்? இந்த பலகீனத்திலிருந்து எனக்கு எப்போது விடுதலை கிடைக்கும்? ஐயோ, தீராத பக்கவாத வியாதி இருக்கிறதப்பா, நான் எவ்வளவு மருந்து மாத்திரை பார்த்து விட்டேனே, ஐயோ இந்த கேன்சர் வியாதியிலிருந்து விடுதலை இல்லை. ஹல்லேலூயா. இந்த ஹை பிபி லோ பிபில இருந்து எனக்கு விடுதலை இல்லை, இந்த சுகர் வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை இல்லை, இந்த மலட்டு தன்மையிலிருந்து விடுதலை இல்லை. ஐயோ, நான் என்ன செய்ய போகிறேன்? இந்த உலகத்துல எத்தனை பேர் அழுது கண்ணீர் வடித்து புலம்பிக் கொண்டு இருக்கிறார். அதனால் தான் எங்கள் தேவன் எங்களை அபிஷேகித்து அனுப்பி இருக்கிறார் அப்பா. உன்னை போன்றவர்களை குணமாக்கும்படி, உன்னை போன்றவர்களை சுத்தமாக்கும்படி, உன்னை போன்றவர்களை பாதுகாக்கும்படி, உன்னை போன்றவர்களுக்கு அறிவுரை சொல்லி நல்ல பாதையில வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் தேவன் எங்களை அபிஷேகித்து இருக்கிறார். நீ கேட்கிற பொன்னும் அல்ல வெள்ளியும் என்கிட்ட இல்லவே இல்லை. இன்று நாட்களிலே மருத்துவமனையிலே எத்தனையோ மருத்துவர்கள் ட்ரீட்மெண்ட் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் ஓடுகிறார்கள், பிரயாசப்படுகிறார்கள், முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் அந்த உடம்பிலே, அந்த வியாதி உள்ளவர்கள் உடம்பிலே ஒரு தேற்றம் வந்துட்டு ஒரு முன்னேற்றம் வந்துவிட்டால் நாங்கள் எங்கள் முயற்சியிலே ஜெயித்து விட்டோம் என்று சொல்லுகிறார்கள். இதே அவர்கள் அந்த வியாதி நீக்க குணமாக்க முடியவில்லை என்றால் எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது, கடவுள் பார்த்துக் கொள்வான் என்று சொல்வார்கள். இதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இந்த நாட்களிலே அந்த வியாதிகள், பலகீனங்கள், அநேக போராட்டங்கள், அதிலே விடுதலை இல்லாம எத்தனையோ ஆத்துமாக்கள் அழுது கண்ணீர் வடித்து புலம்பிக் கொண்டு இருக்கிறார்களப்பா. நீங்கள் அவர்களிடத்திலே போங்கள். அவர்களுக்கு என்ன செய்யல, ஒரு வாழ்க்கையிலே ஒரு சமாதானம் இல்லை, அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, போராட்டத்திலே நிறைந்து இருக்கிறார்கள். உங்களுக்கு தேவையானவைகளை நான் தருகிறேன், நீங்கள் போய் அநேகருக்கு நான் இலவசமாய் கொடுக்கிற இந்த சுவிசேஷத்தை நீங்கள் கொடுங்கள். நான் தருகிற இந்த அபிஷேகத்தை வைத்துக் கொண்டு அநேக வியாதியஸ்தர்களை, பலகீனர்களை குணமாக்குங்கள், விடுதலையாக்குங்கள். பிசாசின் பிடியில் பிடித்திருக்கிறவர்களை நீங்கள் விடுதலையாக்குங்கள். காரணம், நான் உங்களை அபிஷேகித்திருக்கிறேன். இந்த உலகத்தை நான் மரணத்தை ஜெயித்து விட்டேனப்பா. அதனால் நீங்கள் கவலைப்படாதீர்கள். இந்த உலகம் உங்களை ஒன்றுமே செய்ய போறதில்லை. இந்த உலகத்தில் உள்ள காரியங்கள் அநேகர் உண்டு. நம்ம யோபு 11:20 என்ன பார்க்கிறோம், கண்கள் பூத்து போய் கண்களில் ஒளியே இல்லை. கண்கள் என்ன செய்து பூத்து போயிட்டது. இனி இந்த சரீரத்துல இந்த அவயங்கள் ஒன்றுக்குமே புரோஜனம் இல்லை. அந்த சப்பானி, அந்த சகோதரன் அந்த ஆலயத்துக்கு முன்பாக இருந்து கொண்டு இருக்கிறான். இனி என் வாழ்க்கையிலே என் கால்கள் பலப்பட போவதில்லை, இனி என் கால்கள் திடப்பட போவதில்லை, இனி நான் என் வாழ்க்கையிலே நான் நடக்க போவதில்லை. காரணம், நான் பிறக்கும் போதே சப்பானியாக ஊனமாக பிறந்திருக்கிறேன். அதனால் தந்த யோபில 11:20 சொல்லப்பட்டிருக்கிறது, கண்கள் பூத்து போய் இனி அந்த கண்களிலே ஒளி வருவதற்கு முடியவே முடியாது. அந்த கண்களிலே ஒரு விளையாட்டு பொம்மையிலே வைக்கப்பட்ட ஒரு பட்டனை போல் இருக்கிறது. அது புரோஜனமற்றது. பார்ப்பதற்கு கண் போல இருந்தாலும் அது கண்ணின் தன்மை அதுக்குள்ளே இல்லவே இல்லை. அதே போல கால்கள் இருக்கிறது, என் கால்கள் இருக்கிறது, ஆனால் நான் ஊனமுற்றவனாக இருக்கிறான். அந்த இடத்திலே அந்த கால்களிலே பலம் இல்லை, அந்த கால்கள் நடக்க முடியாது. காரணம், அந்த கால்களிலே நரம்புகள் பலப்படவில்லை, எலும்புகள் பலப்படவில்லை. அதனால் தான் பேதுரு சொல்கிறான், நீ கேட்கிறது என்கிட்ட ஒன்றுமில்லை, ஆனால் என்கிட்ட இருக்கிறத நான் உனக்கு தர்றேன். இந்த அநேக நம்ம ஆலயத்துக்கு போகிறோம். ஆலயத்துக்கு போய் என்ன செய்கிறோம்? ஜெபங்கள், விண்ணப்பங்கள், அழுது புலம்பிக் கொண்டே ஜெபித்துக் கொண்டு இருக்கிறோம். ஐயோ, என் வீட்டுக்கு என் கணவனுக்கு தேவை நல்ல வேலை வேணும், எங்களுக்கு நல்ல வருமானம் வேணும், எங்களுக்கு வீடு வாசல் கட்ட வேண்டும், வாகனங்கள் வாங்க வேண்டும், எங்க பிள்ளைகளை வெளிநாடுகளிலே அனுப்பி படிக்க வைக்க வேண்டும் என்று பல காரியங்கள், பல திட்டங்களை ஒவ்வொரு நாளும் ஆலயத்துக்கு கொண்டு வந்து கொண்டு இருக்கிறோம். அந்த விண்ணப்பங்கள் படியே ஜெபித்துக் கொண்டு இருப்போம். அதிலே நமக்கு நிறைவு இல்லை, அதுல ஒன்றுமே கிடைக்கல, தேவன் பதில் தரல. கண்ணீரோடு கவலையோடு என்ன ஆலயத்துக்கு போய் என்ன புரோஜனம்? ஒரு புரோஜனம் இல்லை. இந்த ஆலயத்துக்கு வந்து என்னத்தை நான் கண்டுவிட்டேன், இனி நான் இந்த வடத்துக்கு வரமாட்டேன் என்று கண்ணீரோடு கவலையோடு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடத்திலே குறை சொல்லுகிறோம். ஃபாதர் வந்து கேட்பார், அம்மா நீங்க ஏன் ஆலயத்துக்கு வரவில்லை? ஐயா நீங்கள் ஏன் ஆலயத்துக்கு வரவில்லை? வந்து என்ன புரோஜனம்? நாங்கள் கேட்கிறோம், அது எங்களுக்கு கிடைக்கவில்லையே. நாங்கள் வந்து தேடுகிறோம், அதற்கு தேவன் பதில் தருவதில்லையே. நாங்கள் எதற்காக அந்த ஆலயத்துக்கு வர வேண்டும்? அந்த ஆலயத்தில் வந்து எங்களுக்கு என்ன புரோஜனம்? ஒரு புரோஜனம் இல்லை, ஒரு காரியங்கள் நடக்கல. இனி எதற்காக அந்த ஆலயத்துக்கு வர வேண்டும்? இனி நாங்கள் எதற்காக அந்த தேவனை தேட வேண்டும் என்று ஒவ்வொருவரும் குறை சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் பிதாவாகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என்னிடத்தில் உள்ளதை நீ பெற்றுக்கொள், என்னிடத்தில் நான் உனக்கென்று வைத்திருக்கிறேன் இந்த ஆசீர்வாதங்களை, நான் உனக்கென்று வைத்திருக்கிறேன் சம்பூர்ணத்தை நீ பெற்றுக்கொள் என்று சொல்கிறார். ஆனால் நாம் அதை ஏற்க மறுத்து கொண்டு இருக்கிறோம். அதே போலதான் இந்த முடமான சகோதரன் கேட்கிறான் பேதுருவை பார்த்து, ஏதாகிலும் எனக்கு கிடைக்குமா என்று. ஆனால் பேதுரு சொல்லுகிறான், நீ கேட்பது நீ தேடுவது எதுவுமே என்னிடத்தில் இல்லை, ஆனால் என்னிடத்தில் உள்ளதை நான் உனக்கு தருவேன், என்னிடத்தில் இருக்கிறதை நிச்சயமா நான் உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறான். ஆனால் நாம் நம்முடைய உள்ளங்கள் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. நம்முடைய கண்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியங்களை எதிர்நோக்கி கொண்டு இருக்கிறது. பக்கத்து வீடுகளிலே நல்ல முறையிலே துணி வாங்கிவிட்டால், ஐயோ எனக்கும் அதே மாதிரி அந்த 2000 3000 பரவாயில்லை, எனக்கும் அதே போல துணி வாங்க வேண்டும். எண்ணங்கள் சிந்தனைகள் நம்முடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக மாறுபட்டு கொண்டு இருக்கிறது. ஒரு காரியங்களை குறித்து நம்ம எண்ணங்கள் இருப்பதில்லை. நம்முடைய காரியங்கள் ஜெப விண்ணப்பங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவோட ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? என்னுடைய பிள்ளைகள் தரித்திரராய் இருந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த பூமியிலே. என்னை தேடுகிற என்னுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் வியாதிஸ்தர்களாக இருக்கிறார்கள். என்னுடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் பலகீனத்தோடு இருக்கிறார்கள். என்னுடைய பிள்ளைகள் குடும்பத்துல அவருடைய வருமானத்திலே ஆசீர்வாதமே இல்லை. என்னுடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் ஒருவருக்கு விரோதமாக ஒருவர் எழும்பி சண்டையிட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். சமாதானத்தை இழந்து, சந்தோஷத்தை இழந்து, நிம்மதியை இழந்து அவர்கள் தவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அதனால் தான் அவர் தன்னுடைய சீஷர்களுக்கு சொல்லுகிறார், நான் உங்களுக்கு இலவசமாய் கொடுக்கிறேனப்பா, அதை நீங்கள் போய் இலவசமாய் கொடுங்கள். ஒருவருக்கும் என்ன செய்யாத குறைவில்லாமல் கொடுங்கப்பா. ஒவ்வொருவருக்கும் என்ன செய்ய குறைவில்லாம அவர்களுக்கு என்னென்ன தேவை இருக்கிறது என்று நான் அறிவேன். அவர்கள் பாத்திரத்தை அறிந்து நீங்கள் அவர்களுக்கு சுகத்தை கொடுங்க. ஒருவருக்கு வியாதி இருக்கும், ஒவ்வொருவருக்கு பலகீனம் இருக்கும், ஒவ்வொருவருக்கு வருமான குறைவு இருக்கும், ஒவ்வொருவருக்கு குழந்தை இருக்காது, ஒருவருக்கு என்ன நடக்க முடியாத வியாதி இருக்கும், மரண கட்டுகள் இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி மரண கட்டுகளில் இருக்கிற அந்த சகோதரனிடத்துல போய் நாம் என்ன செய்வோம்? நீங்கள் இந்தாங்க ஆகாரம் சாப்பிடுங்கள் என்று கொடுத்தால் அவருக்கு எப்படி இருக்கும்? நிறைய பொன்னை வெள்ளியை கொண்டு கொடுத்து அவருக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால் தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் அறிவேன், என் பிள்ளைகளின் தேவைகளை நான் அறிந்திருக்கிறேன், அவர்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நான் கொடுக்கிறதுக்கு வல்லவராக இருக்கிறேன் என்று தேவன் சொல்லுகிறார். 1 பேதுரு 4:10 நாம் பார்க்கிறோம். அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரக்காரனை போல ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்கள். தேவன் சொல்கிறார், நீங்கள் அவனவன் தேவை என்னவென்று நான் அறிந்திருக்கிறேன் அப்பா. அவனுக்கு என்ன தேவை அதை நான் நல்லாவே அறிந்திருக்கிறேன். அவனுக்கு தேவையானவர்களை கொடுக்கும்படியாக நான் உங்களை அபிஷேகித்திருக்கிறேன். ஒரு குறை இல்லாதபடி நீங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதைத்தான் இப்போது நாம் பார்த்தோம். மரண படுக்கையில் இருக்கிற சகோதரனிடத்திலே அநேக கோடிகளை, கோடி, 10 கோடி, 100 கோடி ரூபாய் நம்ம கொடுத்தால் அவனுக்கு பிரயோஜனம் என்ன? அவனுக்கு தேவை அந்த இடத்தில் ஜீவன் பிழைக்க வேண்டும், அந்த சரீரம் எழுந்திருக்க வேண்டும், தன் வேலைகளை செய்ய வேண்டும். அதுதான் அவனுக்கு பிரயோஜனமான ஒரு காரியம். அதே போலதான் தேவன் சொல்லுகிறார், நீங்கள் என்னிடத்தில் வருகிறீர்கள், ஆனால் நீங்கள் உங்கள் குறைகளை கொண்டு வருகிறீர்கள், அதை நான் நிறைவாக்குவேன். ஆனால் இப்போது உங்களுக்கு என்ன தேவை அதை நான் அறிந்திருக்கிறேன். நீ எப்போதுமே என்னை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், வெட்கப்பட வேண்டாம், வேதனைப்பட வேண்டாம். நான் தாமதித்தாலும் இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த எகிப்து தேசத்தை விட்டு வெளியே வரும்போது சமுத்திரத்தின் ஓரத்தில் நின்று கொண்டு இருக்கிறார்கள். எதிர்த்தாலே மிஸ்ர தேசத்து எகிப்து தேசத்து சேனைகள் எல்லாம் ஓடி வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் அழுது கண்ணீர் வடித்து புலம்பிக் கொண்டிருந்தார்கள். ஏ மோசே, நீ எங்களை கொன்று போடவா இந்த இடத்துக்கு கொண்டு வந்தா? அங்கே எங்களுக்கு கல்லறை இல்லை, அதனால் எங்களை பாலைவனத்தில் புதைக்கவா நீ எங்களை கொண்டு வந்தா? எத்தனையோ விதமான கேள்விகளை கேட்டு மோசேயின் மனதை அவர்கள் காயப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். ஆனால் மோசே தேவனை நோக்கி பார்க்கிறான், நான் என்ன செய்யட்டும், நான் என்ன செய்யட்டும், இந்த ஜனங்கள் முறுமுறுக்கிறார்களே, இவர்களுக்கு நான் பதில் என்ன கொடுக்க போகிறேன்? ஆனால் தேவன் சொல்கிறார், மோசே நீ நடந்து கொண்டிரு, நீ இந்த காரியங்களை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்காதே. ஜெபிக்கிற இடங்களிலே அநேக இடங்களிலே அநேகருடைய புலம்பல் இதுவாகத்தான் இருக்கிறது. நாங்கள் எத்தனை வருடங்களாக என் மகளுக்காக ஜெபிக்கிறேன், என் மகனுக்காக ஜெபிக்கிறேன். ஆனால் நீங்கள் உங்கள் மகளையோ மகனையோ உங்கள் கணவரையோ உங்கள் மனைவியோ நல்ல பாதையில் வழி நடத்தும்படி உபதேசித்தீர்களா? உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கற்றுக் கொடுத்தீர்களா? வேத வசனத்தின் தெளிவை சொல்லிக் கொடுத்தீர்களா? இல்லவே இல்லை. அதனால் தான் உங்கள் பிள்ளைகள் உங்கள் குடும்பத்துக்குள்ளே உலக சிற்றின்பங்கள் சிக்கி தவித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். அதனால் தான் உங்கள் வீடுகளிலே சமாதானம் இல்லை. அதனால் தான் உங்கள் வீடுகளிலே சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. காரணம், உலக சிற்றின்பங்கள் ஒவ்வொரு நாளும் நம் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் சிறை வைத்திருக்கிறது. நம்முடைய எண்ணங்கள் சிந்தனைகள் தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருப்போமானால் அவர் அன்னன்றுள்ள ஆகாரத்தை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆகாயத்து பறவைகளை நீங்கள் பாருங்கள், அவைகள் நூற்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை. உங்கள் தேவன் அவர்களுக்கு போஷிக்கும் போது உங்களை போஷிக்க மாட்டாரா? ஆனால் நம்முடைய கவலைகள் எல்லாம் நம் எப்படி இருக்கிறது? வித்தியாசம் வித்தியாசமாகத்தான் இருக்கிறது. நம்முடைய சிந்தனைகள் வித்தியாசம் வித்தியாசமாகத்தான் இருக்கிறது. ஆனால் நம்முடைய தேவன் சொல்லுகிறார், இப்ப ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், பட்சிகளை பாருங்கள், நான் அவர்களுக்கு கொடுக்கும் போது நான் உங்களுக்கு தரமாட்டேனா? ஹல்லேலூயா. என் தேவன் ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்து கொடுக்கிறவராகத்தான் இருக்கிறார். இந்த நாட்களில் நீங்க கவலைப்படாதங்க, வேதனைப்படாதங்க. ஆனால் நம்மளோட நடக்கக்கூடிய அந்த வேத வசனத்துல என்ன எழுதியிருக்கிறதோ அதன்படி நாம் நடக்கிறவர்களாக இருப்போமானால் நம் தேவன் என்ன செய்கிறார்? நம்மளை வழி நடத்துகிறவராக இருக்கிறார். அதனால் தான் தன்னுடைய சீஷர்கள் சொல்கிறார், நான் உங்களுக்கு பொன்னையும் வெள்ளியும் கொடுத்து அனுப்பலப்பா, உடைய கொடுத்து அனுப்பல. அந்த 70 சீஷர்களை அவர் அனுப்பும் போது கேட்கிறார், உங்களுக்கு ஏதாவது குறைவு இருந்ததா? அவர்கள் சொல்கிறார், ஒரு குறை இல்லை ராஜா, ஒரு குறை இல்லை, எல்லாம் உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் நன்மைகளை பெற்றிருக்கிறோம். உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் சமாதான சந்தோஷத்தோடு இந்த ஊருக்குள்ளே போய் சுவிசேஷம் சொல்லி அநேகரை சுகப்படுத்தினோம், பலப்படுத்தினோம், திடப்படுத்தினோம் என்று சொல்லுகிறார்கள். நீங்களும் நானும் இந்த நாட்களிலே வேத வசனத்தை ஆராய்ந்து அறிந்து அவர் நடக்க சொல்லக்கூடிய அந்த பாதையை நடப்போமானால் உங்களுக்கும் எனக்கும் ஒரு குறை வராது. அந்த அப்போ பேதுருவும் யோவானும் என்ன செய்கிறார்கள்? அந்த சப்பானியை பார்த்து, நான் உனக்கு என்ன தருகிறேன், இப்போது என்ன தருகிறேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உன் கால்கள் பலப்படுவதாக. ஹல்லேலூயா. நடக்க முடியாத இந்த கால் இப்போது பலப்படுவதாக. ஊன கால், அந்த பூமியிலே ஊன முடியாத அந்த கால் ஊன்றி நிற்கும்படியாக நான் உன்னை என்ன செய்கிறேன், அந்த தடைகளையும் அந்த கட்டுகளையும் இப்போது உடைக்கி போடுகிறேன், நீ எழுந்து நடப்பாய், இயேசுவின் நாமத்தினாலே நீ எழும்பு என்று அவன் தன் கைகளை அவன் கரங்களை பிடித்து தூக்கி விடுகிறான். அவன் கால்கள் பலன் கொண்டது. அவன் கால்கள் என்ன செய்தது? பலன் கொண்டது. காரணம், இயேசு கிறிஸ்து இந்த நாட்களிலே ஒவ்வொருவரையும் இப்படியாகத்தான் அபிஷேகித்திருக்கிறார். பொன்னை கொடுத்தல்ல, பொருளை கொடுத்த அல்ல, உணவை கொடுத்தல்ல, ஆகாரத்தை கொடுத்தல்ல, உடையை கொடுத்தல்ல. எல்லாமே மனிதனுக்கு தேவையானவைகள் தான். ஆனால் அந்த தேவைகள் நம்மளை மேற்கொள்ளாதபடி நாம் என்ன செய்ய வேண்டும்? அவைகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு இருப்போமானால் அன்றன்று தேவையை தேவன் நமக்கு தந்து கொண்டே இருப்பார், ஒரு குறை இல்லாதபடி. எல்லாமே தேவைதான். இந்த உலகத்திலே உங்களுக்கு எல்லாமே தேவைதான். அதனால் தான் பிதா என்ன சொல்லுகிறார்? இந்த பூமியை நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள், இந்த பூமியை நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி நம்மளை ஆசீர்வதித்து அபிஷேகித்தார். அதனால் இந்த பூமியில் உள்ளவைகள் எல்லாம் நமக்குத்தான் சொந்தம், இந்த சரீரத்துக்கு தான் சொந்தம். ஆனால் அந்த தேவை நமக்கு என்ன செய்யக்கூடாது? பிதாவை விட முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கக்கூடாது. நாம் தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு நாள் நாம் நடப்போமானால், அந்த கால் முரடு கொண்டவனாய் இருந்தவன் அவன் பலன் கொண்டு நடந்தான். அந்த இடத்தில் நினைச்சுதான் தேவனை மகிமைப்படுத்தி கொண்டே பேதுருக்கும் யோவானுக்கும் பின்னாக சென்றான். நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் தேவனை மகிமை, ஒவ்வொரு காரியங்கள் நடக்கும்போது தேவனுக்கு மகிமைப்படுத்தி கொண்டிருப்போமானால் எல்லா காரியங்களும் எல்லா நாளும் நமக்கு ஜெயம்தான். நீங்கள் நான் ஒவ்வொரு நாளும் தேவனை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக இருப்போம்.